One travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays adi namma GT Holidays தான். GT Holidays.
Thiruvarur மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தற்போது குறுவை சாகுபடி நிறைவேற்ற அறுவடை நடைபெற்று வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக சம்பாவும் தாளடி பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஆறுகள்ல இருந்து வாய்க்கால்களுக்கும் வந்து தண்ணீர் வந்து வயல்களுக்கு வரக்கூடிய தண்ணீர் வந்து சரிவர கிடைக்கவில்லை. அதாவது கடைமடை பகுதி வரைக்கும் கிடைக்காததுக்கான காரணம் வந்து சரிவர வந்து தூர்வாராததே காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் வந்து குறிப்பாக பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும் வந்து ஏப்ரல் மே மாதங்கள்ல வந்து இந்த தூர்வாடுறது பணி வந்து நடைபெறும். கடந்த சில ஆண்டுகளாக இந்த தூர்வார பணி வந்து குறிப்பாக ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாவே இந்த தூர்வாரும் பணி வந்து சரிவர செய்யல. அதனால கூரை பொருட்களும் வெங்காய ஆகாய தாமரை இதுல போன்ற இது வந்து தண்ணீர்ல வந்துட்டு படர்ந்து இருக்கிறதுனால தண்ணீர் வந்து வயல்களுக்கு வந்து வர்றதுல வந்து சிரமமாக இருக்குன்னு விவசாயிகள் பல முறை வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரிடம் கூட மனு அளித்திருந்தனர். விவசாய சங்கம் சார்பில் விவசாய கூட்டத்திலையும் அறிவிச்சிருந்தாங்க. அந்த நிலையிலும் இது வரைக்கும் வந்து அங்க எந்த ஒரு தூர்வார பணியும் நடக்கல. அது மட்டும் இல்லாம ஆங்காங்கே இருக்கக்கூடிய சில ஊர்கள்ல வந்து பொதுமக்களே வந்து தாங்களாகவே தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வாய்க்கால்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய ஆகாய தாமரை வந்து அகற்றும் பணியில கூட நடத்தினாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல வந்து நகர் பகுதியில ஓடக்கூடிய ஓடம்போக்கியாறு, அதே மாதிரி நீலக்குடி பகுதியில் உள்ள வெட்டாறு, பூந்தோட்ட பகுதியில் உள்ள திருமலைராஜன் ஆறு, அது மட்டும் இல்லாம திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, மன்னார்குடி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் வந்து இந்த ஆறுகள்ல வந்து வெங்காய தாமரை வந்து படர்ந்து விவசாயிக்கு செல்லக்கூடிய தண்ணீர் வந்து தடைபடுறதுனால விவசாயிகள் வந்து பெரும் சிரமத்தை சந்திக்கிறதாக விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றன. இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இதனால வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்திற்கு தேவைப்படுகிற தண்ணீரும் வந்து சரிவர கிடைக்க மாட்டேங்குது. அதே போன்ற இப்ப அடுத்து வரப்போற வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்க உள்ளது. இந்த நிலையில ஆறுகள் வாய்க்கால்கள் தூர்வாராத காரணத்தினால மழையினால வயல்களில் தேங்கக்கூடிய தண்ணீரும் வந்து உடனடியாக வடிய வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. அதனால வந்து ஆறுகளும் வாய்க்கால்களும் தூர்வாரணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. பொதுவாக வந்து திருவாரூர் மாவட்டங்கிறது வடிகால் மாவட்டமாவே சொல்லுவாங்க. ஏன்னா டெல்டா மாவட்டத்துல வந்து அடுத்தபடியாக திருவாரூருக்கு அடுத்தபடியாக நாகப்பட்டினம் தான் வடிகால் வடிஞ்சு அது கடலுக்கு போய் சேரக்கூடிய தண்ணீர் இது. இந்த மழைக்காலங்கள்ல ஆங்காங்கே வந்துட்டு வயல்கள்லயும் தண்ணீர் தேங்கக்கூடிய நிலை காணப்படும். அதனால இந்த ஆறுகளும் வாய்க்கால்களும் உடனடியாக தூர்வாரி தரணும். அதே இந்த ஒரு தொய்வு வந்து அடுத்த ஆண்டுகளும் இல்லாம சரிவர அரசு வந்து டெண்டர் விட்டு மார்ச் மாதத்திலே வந்துட்டு அதற்கான டெண்டர் விட்டு ஏப்ரல் மே மாதத்துக்குள்ள இந்த தூர்வாரும் பணிகள்லாம் முடிவடை செய்யணும். அதுக்கு அடுத்தபடியாக ஜூன் மாசம் தண்ணீர் திறக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு எந்த ஒரு தங்கு தடை இல்லாம கிடைக்கணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் தரப்புல கோரிக்கை வச்சிருக்காங்க. பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி இலக்கியா.
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சம்பா பணிகள்லாம் மேட்டூரில் காலத்தே தண்ணி வந்து குறுவை பணிகள்லாம் முடிந்து சம்பா பணிகள்லாம் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆறுகள்லையுமே திறந்து விடுற தண்ணி கடைமடை வரைக்கும் போய் சரியாக உரிய டயத்தில் கிடைக்கல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆகாய தாமரையும் இந்த ஆடாதொலை மாதிரி ஒரு செடியும் கொடியாக பறந்து போகுது. அது என்னன்னே தெரியல. நிறையா வயல்கள்லையும் வருது அந்த செடி. அது கொடியாக பறந்து போய் அப்படியே பாலை மாட்டம் இந்த ஆறு ஆத்தோட ஒரு கரைக்கும் இன்னொரு கரைக்கும் வந்துடுது. அதில் போய் ஆகாயத்தாரம்லாம் சிக்கிக்குது. இதை எல்லா ஆறுகளையும் உடனடியாக அப்புறப்படுத்தணும். ஏன்னா பருவமழை தீவிரமாக வருதுங்கிறாங்க. அடுத்தது அது இப்போ ஒரே நாளில் கிட்டத்தட்ட 30 சென்டிமீட்டரு 20 சென்டிமீட்டர்லாம் நைட்டு பகலாம் ஒரே நாளில் பெஞ்சிட்டு போயிடுது. அப்படி வர்ற டயத்தில் மிகப்பெரிய அளவில் பயிர் பாதிப்பெல்லாம் ஏற்படும். அதை கருத்தில் கொண்டு இப்போ பொதுப்பணித்துறை, குறிப்பாக பொதுப்பணித்துறை உடனடியாக களத்தில் இறங்கி எந்தெந்த ஆறுகளில் ஆகாய தாமரை இருக்கோ அதையெல்லாம் அப்புறப்படுத்தணும். எம்என்ஆர்னு சொல்கிற மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் ஒர்க்குக்கான பண்டை அரசு ஒதுக்கலைன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழக அரசு உடனடியாக அதுக்கான நிதியை ஒதுக்கி எங்கெங்கெல்லாம் ஆகாய தாமரை இருக்கோ அங்கங்கெல்லாம் ஆட்களை இறக்கி கரையேற்றினாதான் நம்ம வர்ற பருவமழையில் அதை எதிர்கொண்டு விவசாயிகளை காவந்து பண்ணலாம், விவசாயத்தை காவந்து பண்ணலாம். இல்லைன்னா மிகப்பெரிய பாதிப்பு டெல்டா மாவட்டங்களில் ஏற்படும்.
கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு.